Praise God. இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துக்கொண்ட
ஸ்பாட்லைட் போட்டுடலாம் சிஸ்டர்.
இன்னைக்கு நான் அவங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கிற தலைப்பு வந்து வழிபாடு. இந்த வழிபாடை வந்து நான் எப்படி பார்க்கிறேன், என்னுடைய லைஃப்ல நான் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது தான் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ண விரும்புறது. வழிபாடுன்ற சொல்லும் பொழுது லட்டின், கிரீக் மொழிகள்ல பண்பட்டவர், படித்தவர், பயிரிடப்பட்டவர், உண்மையாக முழுவ உண்மையை முழுவதுமாக அறிந்து கொண்டவர்கள் அண்ட் கடவுளை முழுவதுமாக அறிந்து கொண்டவர்கள்னு பொருள் படுற மாதிரி நான் அதை வாசிச்சேன். பட் வழிபாடுகளை பத்தி நாங்க பார்க்கும் பொழுது ஆஹ் அந்த பழைய காலத்துல அரசர்களை அவங்க வழிபட்டு வந்தாங்க, அந்நிய தெய்வங்களை ஆஹ் வழிபட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப நாங்க பார்க்கும்போது எலக்ட்ரானிக்ஸ் மீடியாவை அது மூலமா வரக்கூடிய ஒவ்வொரு கேஜெட்ஸ்ல இருந்து நாங்க சின்னவங்கல இருந்து பெரியவங்க பெரியவங்க வரைக்கும் பார்க்கும்போது அந்த வழிபாடு இருக்கு. அது இல்லாம ஆஹ் ஆளுமை வழிபாடு இருக்குது. ஆஹ் ஸ்பெஷலா இந்த சினிமா ஆக்டர்ஸ கும்பிடுறது, அதுக்கப்புறம் கிரிக்கெட் பிளேயர்ஸை கும்பிடுறது, பாலிட்டிஷியன்ஸை வணங்குற அந்த மாதிரி வழிபாடுகளை நாங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் பணம், புகழ், அந்தஸ்து, ஆஹ் தொழில் அண்ட் பொருள், அந்த காரணமா மூலியமா அவங்க ஈட்டக்கூடிய அந்த செல்வத்திலிருந்து வரக்கூடிய வழிபாடுகளை நாங்க பாக்குறோம். இதுக்காக சில நேரங்கள்ல அஹ் கொலை கூட, ஒரு ஒருவரோட உயிரை கூட எடுக்கிறதுக்கு தயங்க முடி தயங்க தயங்காத தயங்காம இருக்கிற மனிதர்களை கூட நாங்க பாக்குறோம். அப்ப ஆஹ் வழிபாடை பத்தி அஹ் பைபிள்ல என்ன சொல்லியிருக்குன்னா, ரோமர் ஆஹ் ஒன்று இருபத்தி அஞ்சுல அவர்கள் கடவுளை பற்றிய உண்மை பொய்யை ஏற்றுக்கொண்டார்கள், படைக்கப்பட்டவற்றை வழிபட்டு அவற்றுக்கு பணிவிடை செய்தார்கள், படைத்தவர்களை மறந்தார்கள், அவரே என்றென்றும் போற்று போற்றுதற்குரியவர். ஆமென். இங்கிலீஷ்ல இருக்கு, who changed the truth of God into a lie and worshipped who served the creation more than the creator, who is blessed forever. Amen. So அவங்க என்ன பண்றாங்க, இந்த உண்மைக்கு பதிலாக பொய்யை ஏற்றுக்கொண்ட அஹ் மனிதர்களுடைய வழிபாடுகளை அஹ் நாங்க பாக்குறோம். அப்ப அஹ் படைத்தவற்றை வழிபடுறாங்க, படைத்தவரை வழிபடுறதுக்கு பதிலாக அவங்க வந்து கிரியேஷனை வழிபடுற, இதெல்லாம் ஆண்டவரால படைக்கப்பட்டவற்றை தான் அவங்க வழிபடுற மாதிரி இந்த ஆளுமைகள்ல அஹ் நான் பாக்குறேன். அப்ப இதுல இன்னொரு வழிபாடு இருக்குது, ஆன்மீக வழிபாடு. இந்த ஆன்மீக அஹ் வழிபாடு வந்து ஆலயம் சார்ந்த வழிபாடு இருக்குது, அதுக்கப்புறம் அஹ் உடல் மூலமான வழிபாடு இருக்குது, பக்தி முயற்சி அஹ் சார்ந்த வழிபாடு இருக்குது.
இப்ப நாங்க சர்ச்சுக்கு போறோம், நாங்க ஆலய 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 வழிபாடு செய்யறோம், அதுல துதி ஆராதனை இருக்கு, பிரேயர் குரூப்ஸ்ல நாங்க பங்கு பெறுறோம், அதுல துதி ஆராதனை வழிபாடு இருக்குது, ஆஹ் இறைவார்த்தை வழிபாடு இருக்குது, ஆஹ் அதுக்கப்புறம் ஆலயம் சம்பந்தமான அஹ் திருப்பலி மாசம் அஹ் மூலமான வழிபாடுகள் எல்லாம் இருக்கு. அப்ப அந்த வழிபாட்டு டைம்ல நாங்க வந்து எங்களுடைய ஹார்ட்டை நாங்க ஓபன் பண்ணி ஆண்டவரை முழுவதுமாக நாங்க ஆராதிக்கிறோம். இப்ப அனிதா பண்ண இந்த வர்ஷிப்ல வந்து நாங்க உண்மையா எங்களுடைய இதயத்தை திறந்து நாங்க வந்து ஆண்டவரை நாங்க முழுவதுமா வழிபடுறோம். அதுக்கப்புறம் அந்த சர்ச்சை விட்டு நாங்க வரும் பொழுது எங்களுடைய அஹ் வழிபாடு என்ன எந்த முறையில இருக்கு அப்படின்னு நாங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் சிந்திச்சு பார்ப்போம். எந்த மென்டாலிட்டியோட நாங்க சர்ச்சுக்கு போறோம், அதுக்கப்புறம் நாங்க ஆண்டவர் எப்படி ரிசீவ் பண்றோம், ஆண்டவர் எப்படி நாங்க வழிபடுறோம், அதுக்கப்புறம் அந்த சர்ச் விட்டு அந்த அந்த பிரேஸ் அண்ட் வர்ஷிப்போ அந்த பிரேயர் குரூப்போ அந்த சர்ச்சோ விட்டு நாங்க வெளியில வரும் பொழுது அந்த திரு அந்த மாஸ் முடிச்சுட்டு நாங்க வரும் பொழுது எங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் நாங்க வீட்டுக்கு வந்து சேரும் பொழுதோ இல்லாட்டி நாங்க வெஹிக்கல்ல நாங்க ஏறும் பொழுதோ இல்லாட்டி என்னுடைய ஃப்ரெண்டை பார்த்து நான் பேசும் பொழுதோ அதே துதிச்ச அந்த ஆண்டவருடைய வாயால அந்த நாவால நான் என்ன பேசுறேன் அப்படின்றது, நான் யாரை வழிபடுறேன், எந்த விதமான காரியங்களை வழிபடுறேன்றது ஆஹ் நாங்க ஒருவரும் ஆஹ் சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்றது ஆஹ் என்னுடைய ஆஹ் இதா இருக்குது. அப்ப எங்களுடைய வழிபாடு வந்து எதனை நோக்கி இருக்குது, எவ்வளவு டைம் நாங்க அந்த வழிபாட்டுக்கு நாங்க ஸ்பெண்ட் பண்ற நாங்க ரெடியாக இருக்கிறோம் அப்படின்றத நாங்க ஒருவரும் செஞ்சு பார்க்கணும். அப்ப வழிபாடுன்றது என்ன பொறுத்தவரையில ஆஹ் எதை நாம் தொடர்ந்து ஆஹ் செய்து கொண்டிருக்கிறோமோ, எதை நாங்க பத்தி தொடர்ந்து மெடிடேட் பண்ணி கொண்டிருக்கிறோமோ, எதை நாங்க எங்களுடைய வாழ்க்கையில முதலிடமா கொடுக்கிறோமோ, எதை ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா நான் ஃபர்ஸ்டா நான் காலையில கண் முழிச்ச உடனே கண் விழிச்ச உடனே நான் எதை நான் பண்ணணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேனோ அதுவே என்னுடைய ஆஹ் வழிபாடா இருக்குது. எதுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம், என்னுடைய வாழ்க்கையில அத்தாரிட்டி எதுவா இருக்குன்றது, நான் எதை வழிபடுறேன், என்னோட எதை பத்தி எந்த நேரம் யோசிக்கிறேன், எதை பத்தி எவ்வளவு நேரம் சிந்திக்கிறேன், எதை பத்தி எவ்வளவு நேரம் கவலைப்படுறேன், அப்ப நான் எதை தொடர்ந்து செய்யறேனோ அதே என்னுடைய வாழ்க்கையில அது வழிபாடா இருக்குன்றது என்னுடைய ஆஹ் பார்வையா இருக்குது. அப்ப அஹ் பழைய ஏற்பாட்டுல வந்து இஸ்ராயல் மக்கள் ஏன் ஆண்டவரை வழிபடுறாங்க அப்படின்றது ஆஹ் ஒருக்கா பார்ப்போம். எபிரேயர் பன்னிரெண்டு இருபதுல ஆஹ் இருக்கு. இல்ல எக்ஸோடஸ்ல பார்ப்போம். எக்ஸோடஸ் இருபது பத்தொன்பதுல மக்கள் யோஸ் மோசேயை நோக்கி, நீர் எங்களோடு பேசும், நாங்கள் கேட்போம், கடவுள் எங்களோடு பேச வேண்டாம், ஏனெனில் நாங்கள் ஆஹ் செத்தே போவோம் அப்படின்ற அப்படின்னு இருக்குது. அப்ப எபிரேயர் ஆஹ் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இருபதாவது ஆஹ் வசனத்துல ஆஹ் பால் எழுதுறாரு, ஏனெனில் இம்மலையை கால்நடைகள் தொட்டால் கூட அதை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று அக்குரல் கொடுத்த கட்டளையை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் அஞ்சி நடுங்குகிறேன் என்று மோசேயே சொல்லும் அளவுக்கு அக்காட்சி அச்சம் விளைவித்தது அப்படின்னு எபிரேயர்ல இருக்கு. அப்ப இந்த எக்ஸோடஸ்ல விடுதலை பயணத்துல மக்கள் வந்து மோசேயை நோக்கி, நீங்க எங்களோட பேசுங்க, ஆண்டவர் வந்து ஆஹ் எங்களோட பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சீனாய் மலையா அடிவாரத்துல அவங்க சொல்றாங்க.
ஆஹ் கடவுள் எங்களோட பேச வேண்டாம், ஏனெனில் நாங்கள் செத்தே போவோம் அப்படின்னு இருக்கு. ஏனென்றால் ஆண்டவர் கொடுத்த கட்டளை வந்து ஆஹ் எபிரேயர் அஹ் பன்னிரண்டு இருபதுல இம்மலையை கால்நடைகள் தொட்டால் கூட அதை கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவருடைய குரல் கொடுத்த கட்டளையை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்ப மோயிசனும் இருபத்தி ஒன்றுல என்ன சொல்றாருண்டா, நான் அஞ்சி நடுங்குகிறேன் என்று மோசேயே சொல்லும் அளவுக்கு அக்காட்சி அச்சம் விளைவித்தது அப்படின்னு இருக்குது. ஆனா அஹ் இதுல அஹ் திரும்பவும் வந்து விடுதலை பயணம் எக்ஸோடஸ் அஹ் இருபது ஆஹ் இருபது இருபதுல பார்த்தா மோசே அவர்களை நோக்கி என்ன சொல்றாருண்டா, மக்களே நீங்க அஞ்சாதீங்க, கடவுளே கடவுளால் உங்களுக்கு ஏற்படும் அச்சத்தால் நீங்கள் பாவம் செய்யாதிருப்பீர்களோ என்று உங்களை அஹ் சோதித்தறியவே நான் இவ்வாறு அஹ் இவ்வாறு ஆண்டவர் அஹ் தோன்றினார் அப்படின்னு அஹ் இதுல வார்த்தை அஹ் சொல்லுது. அப்ப மக்கள் காண்றது என்னவா இருக்கு, அவர்களுடைய உள்ளுணர்வு என்னவா இருக்கு, எதற்காக மக்கள் அப்படி பயப்படுறாங்க? மோசே அவங்களுக்கு கூறிய அஹ் வார்த்தை என்னன்னா, நீங்க வந்து அஹ் அஞ்சாதீங்க, என்னன்னா நீங்க பாவம் செய்யாதிருக்கிறது ஆண்டவருடைய பரிசுத்தத்தை உங்களுக்கு வெளிக்காட்டுறதுக்காக தான் அஹ் ஆண்டவர் வந்து அந்த மாதிரி அவர் சொல்றாரு அப்படின்றது இருக்கு. அப்ப இதுல வந்து மக்கள் வந்து ஆண்டவர் அவங்களிடத்துல வரும் பொழுது, அவங்களோட பேச வரும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஆயிருமா, இல்லாட்டி அவங்களுக்கு அவங்களுடைய சந்ததியினருக்கு ஏதாவது ஆயிருமா, இல்லாட்டி அவங்களுக்கு அந்த மரண பயத்தின் காரணமாக அவங்க வந்து ஆண்டவரை வந்து நீங்க வர வேணாம், மோயிச நீங்க வந்து மீடியேட்டரா இருந்து நீங்க எங்களோட பேசுங்க அப்படின்னு அஹ் அஹ் சொல்றாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு ஆண்டவர் இல்லாம அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்தது. காரணம் ஆண்டவர் வந்து அவங்கள வந்து அஹ் அவருடைய அஹ் தனி சொத்து என்று அவர் கூறியிருந்தார். எக்ஸோடஸ் பத்தொன்பது இருபதுல இருக்கு. அவருடைய பாதுகாப்பு வந்து இஸ்ராயேல் மக்களுக்கு இருந்தது. அவர் ஆண்டவர் அவர் வந்து உடன்படிக்கை ஆஹ் செஞ்சிருந்தார். இப்ப நாங்க ஆபிரகாமின் அஹ் வழிபாடும் இஸ்ராயேல் மக்களின் வழிபாடும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப எங்களுக்கு தெரியுது, அஹ் இஸ்ராயேல் மக்கள் வந்து பயத்தின் காரணமாகவே அவங்க வந்து மோயிசனை வந்து ஆண்டவரோட நீங்க பேசுங்க, நாங்க நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப ஆண்டவரை வந்து அவங்க உடனே நேரடியாக அவங்களுக்கு உரையாடுறதுக்கு இந்த பயம் வந்து அது காரணமா இருக்கு. அப்ப ஆபிரகாமுடைய வழிபாடு வந்து அஹ் ஜெனசிஸ் இருபத்தி ரெண்டு அஞ்சுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஐசாக்க பலியிட அவர் செல்லும் பொழுது உடனே ஆபிரகாம் தம் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையோடு இங்கேயே காத்திருங்கள், நானும் பையனும் அவ்விடம் சென்று வழிபாடு செய்த பின் உங்களிடம் திரும்பி வருவோம் என்றனர். அப்ப இந்த வழிபாடு ஆண்டவர் ஆண்டவர் அவருக்கு தெரியுது ஆல்ரெடி தன்னுடைய மகனை வந்து அவர் வழிபாடு ஆஹ் பலி கொடுங்க அப்படின்னு ஆண்டவர் ஆல்ரெடி ஆபிரகாமுக்கு சொல்லியிருந்தாரு. ஆனாலும் ஆபிரகாமுடைய பலி கொடுக்கக்கூடிய அந்த மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, உண்மையின் கடவுளை வழிபடக்கூடிய அந்த வழிபாடாக இருந்தது, அன்பின் வழிபாடாக இருந்தது, நம்பிக்கையின் வழிபாடாக இருந்தது. என்னன்னா அவர் சொல்றாரு எட்டுல, எரிபலிக்கான ஆட்டுக்குட்டியை ஆஹ் அஹ் பொறுத்த மட்டில் கடவுளே பார்த்து கொள்ளுவார் மகனே அப்படின்னு ஐசாக் கேட்கும் போது அவர் வந்து ஐசாக்குக்கு அந்த பதில சொல்றாரு. அதாவது நான் ஆண்டவர் என்கிட்ட அந்த எரிப ஒன்ன எரிபலியா கேட்டிருந்தாலும் கூட ஆண்டவர் அந்த எரிபலியை அவர் பார்த்து கொள்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவருக்கும் கடவுளுக்கும் இருந்த அந்த வாக்குறுதியின் பொருட்டும் அவர் கடவுள் மேல் வச்சிருந்த வாக்குறுதி நம்பிக்கையின் பொருட்டும் உண்மையான கடவுளை அவர் உண்மையான வழிபாட்டின் பொருட்டும் அவருக்கு அது ஆஹ் தெரிந்திருந்தது. ஆனால் இஸ்ராயலின் மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய பாவங்களுக்கு அவங்களுடைய பாவங்களுக்கு ஒரு கழுவாயாக, ஒரு பாவங்களை போக்கக்கூடிய ஒரு நிவர்த்தியாக அவங்க வந்து அஹ் எரிபலிகளை அவங்க கொடுத்தாங்க. அப்ப ஆபிரகாம் கொடுத்த எரிபலிக்கும் இஸ்ராயல் மக்கள் வந்து அவங்க கொடுத்த எரிபலிக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. காரணம், அவங்களுடைய ஆஹ் எரிபலி வந்து பயத்தின் காரணமாகவே கொடுக்கப்பட்டது. ஆண்டவருடைய உடன்படிக்கை ஆண்டவர் வந்து அவங்களிடமிருந்து அகற்றி விடுவாரோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக அவங்க அவங்களுடைய வழிபாடு வந்து இந்த இந்த எரிபலிகளை ஆஹ் கொடுக்கிற அளவுக்கு மட்டுமே அவங்களுக்கு ஆஹ் அந்த வழிபாடு அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா தங்களையோ தங்களுடைய பிள்ளைகளையோ ஆபிரகாம் பலியிட துணிந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து பலியிட ஆஹ் துணியல்ல. மற்றபடி ஒரு சிங்கமோ ஒரு கரடியோ ஒரு ஒரு புலியோ அவங்க வந்து ஆஹ் வேட்டையாடி அவங்க வந்து ஆண்டவருக்கு ஆஹ் பலியிடல. அவங்களுடைய ஆளுமைக்கு கீழே அவங்களுக்கு அவங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே என்ன இருந்ததோ அதுவே அவங்க வந்து ஆஹ் பலியாக கொடுத்திருந்தாங்க. ஆண்டவரும் அந்த கட் திருச்சட்ட திருச்சட்டங்கள் அதை அவர் கொடுத்திருந்தாரு. Because ஆண்டவர் வந்து அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்றது அவங்களுடைய ஆளுமைக்கு அவங்களால என்ன முடியுமோ அவங்களோட சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் ஆண்டவர் வந்து பாவ நிவர்த்தியாக ஆஹ் அவங்க கிட்ட கேட்டிருந்தார். அப்ப அவங்களுடைய ஆஹ் பலியிடக்கூடிய நோக்கம் எல்லாம் தங்களுடைய சுயநலத்துக்காக, சொந்த தேவைகளுக்காக, அவங்களுடைய மக்கள் அவங்களுடைய சந்ததியினருடைய விருத்திக்காக மட்டுமே அவங்க வந்து ஆண்டவருக்கு பலியிட துணிந்தாங்க. அந்த வழிபாடு அதை தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த நடைமுறைகளே அவங்களுடைய வழிபாடாக இருந்தது அப்படின்றத நான் பாக்குறேன். அப்ப ஆண்டவர் வந்து ஏன் திருச்சட்டத்தை ஏற்படுத்தினார்? அப்ப ஆண்டவர் வந்து திருச்சட்டத்தை அதே சீனாய் மலையில அவர் வந்து ஆண்டவர் மோய்சன் மூலமாக அவர் கொடுக்கும் போது பத்து கட்டளைகள் அவர் கொடுத்து அதை அவங்க திருச்சட்டமா ஆஹ் ஆஹ் மாக்கப்பட்டது. அப்ப பாவத்திலிருந்து மக்களை விலகி வாழ வைக்க வேணும், அவங்களுக்கு ஒரு டிசிப்ளின் அவங்களை கொண்டு வரணும். இந்த பயத்துல இருந்து எல்லாத்துக்கும் நீங்க பயப்பட தேவையில்லை, இந்த இந்த காரியங்களை செஞ்சா மட்டுமே நீங்க வந்து ஆஹ் ஆண்டவருக்கு எதிராக நீங்க காரியங்கள் செய்றீங்க செய்றீங்கன்னு சொல்லி ஒரு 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 எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக அவர் வந்து பத்து கட்டளையை வந்து ஆஹ் மக்களுக்கு ஆஹ் கொடுக்குறாரு. அப்ப ஜோஷுவா ஒன்று எட்டுல ஜோஷுவோட காலத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் அடங்கியுள்ள அனைத்தையும் கடைபிடி கடைபிடித்து கவனமாயிரு, அப்பொழுதுதான் நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றி காண்பாய் அப்படின்னு ஆஹ் ஜோஷுவாக்கு ஜோஷுவா ஜோஷுவா எழுதியிருக்கு. ஜோஷுவா ஒன்று ஜோஷுவா ஒன் எயிட்ல இருக்கு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த திருச்சட்டத்தை அஹ் கண்முன்னின்று அகற்றக்கூடாது, அந்த திருச்சட்டத்தை மெடிடேட் பண்ணணும், அதே திருச்சட்டத்தை ஞாபகத்துல வச்சிருக்கணும், இதை நாங்க டெய்லி படிக்கணும், இதை நாங்க கடைபிடிக்க வேணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மக்கள் வந்து அஹ் எதுக்காக இந்த ஆஹ் இது அவங்க பண்ணணும் அப்படின்றது அவங்களுடைய வாக்களிக்கப்பட்ட நாட்டுல அவங்க கொண்டு போய் அவங்க போய் சேர்றதுக்கும், அதுவும் பாலும் தேனும் பொழிகின்ற அந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டுல அவங்க அஹ் போய் சேரவும், அதுக்கப்புறம் அவங்க நலம் பெறவும், எல்லா வகையிலும் அவங்க நலம் பெறவும், அண்ட் இஸ்ராயல் மக்கள் மென்மேலும் பலுகி பெருகவும், அவங்க ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த பாதுகாப்பின் கீழ் வாழவுமே அவங்க வந்து இதை செய் இதை செய்யணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி அவங்களுக்கு அது அஹ் வந்துருது. அப்போ ஓவரால் இந்த இஸ்ராயல் மக்கள் வந்து அவங்களுடைய செல்பிஷ் செல்பிஷ்னஸுக்காக இந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், அந்த நாடு வந்து ஆஹ் போருக்கு அடி போருக்கு ஆஹ் ஆண்டவர் வந்து போருக்கு கையளிக்க கூடாது அப்படின்றதுக்காகவும், ஆஹ் அவங்களுடைய ஒரு சொந்த பர்பஸுக்காக மட்டுமே ஆண்டவரை வந்து பயத்தின் மூலமாக அவங்க வழிபட்டு வந்தாங்க. அப்ப அவருடைய வாழ்க்கை வந்து மாறவில்லை, அவங்க வந்து பொய்யையே தொடர்ந்து வழிபட்டு வந்தாங்க. ஆஹ் ஆண்டவர் எத்தனையோ தீர்க்கதரிசிகளை அனுப்பியிருந்தாரு, ஆஹ் எத்தனையோ தலைவர்களை அவர் அனுப்பியிருந்தாரு. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரும் பொழுது மட்டுமே அவங்க வந்து அஹ் மனம் திரும்பி பலிகளை செலுத்தி ஆண்டவரை வழிபட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் காலத்துல அஹ் அவங்க திரும்பவும் அவங்க செய்யற அந்த பொய்யையே, அந்த பழைய ஆஹ் ஆஹ் அந்நிய தெய்வ வழிபாடுகளையும் ஆஹ் மற்ற வழிபாடுகளையும் அவங்க வந்து அஹ் வழிபட்டு கொண்டே வந்தாங்க. அப்ப இதே போன்று அஹ் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்க அஹ் ஒரு கணம் நாங்க யோசிச்சு பார்ப்போம், எங்களுடைய வழிபாடும் எதை நோக்கி இருக்கு அப்படின்ட்டு. ஆண்டவர் நான் ஒரு பாவம் செஞ்ச என்னுடைய பயத்தின் காரணமாக நான் ஆண்டவரை வழிபடுறேன்னா, அப்படி இல்லாட்டி உண்மையான அன்பின் காரணமாக ஆஹ் அன்பே ஆண்டவராக இருக்கிறார், அப்ப அந்த அன்பை நான் வழிபடுறேன்னா அப்படின்றது ஆஹ் நாங்க ஆஹ் பார்க்க வேணும். மற்றது மற்றவங்களுடைய பார்வைக்காக என்னுடைய வழிபாடு அமைஞ்சிருக்குதா, மற்றவருடைய பார்வை, மற்றவர்களை என்னை பார்க்கணும், என்னுடைய குடும்பத்தின் வழிபாடு நான் எவ்வாறு வழிபடுறேன் அப்படின்னு பார்க்கணும், அதுக்காக ஆஹ் என்னுடைய வழிபாடு அமைஞ்சிருக்கா, இல்லாட்டி நான் உண்மையாவே என்னுடைய வழிபாடு உண்மையை உண்மையை நோக்கி இருக்கா அப்படின்றது ஆஹ் நாங்க யோசிச்சு பார்ப்போம். ஆஹ் இணைச்சட்டம் ஆறு ஆஹ் அஞ்சு எட்டுல இருக்கு. உன் முழு இதயத்தோடும் உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு ஆற்றலோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக அப்படி இருக்கு. அப்ப ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவர் வந்து எவ்வாறு அவரை அவரை நாங்க வழிபடணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. இயேசு வந்து புதிய ஏற்பாட்டுல இயேசு ஆஹ் சமாரிய பெண்ணை ஆஹ் சந்திக்கும் போது ஜீசஸ் அவர் கேட்கிறாரு, அவர் அந்த பெண்ணுக்கு ஆஹ் சொல்றாரு, நீங்க வந்து யாரை வழிபடுறீங்க என்று தெரியாமல் வழிபடுறீங்க அப்படின்னு. ஆனால் நாங்கள் ஆஹ் தெரிந்து வழிபடுகின்றோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஜீசஸ் வந்து ஆஹ் இந்த இடத்துல ஆண்டவர் வந்து இந்த இடத்துலதான் நான் வழிபடணும், ஆண்டவரை நான் ஆலயத்துல மட்டும்தான் வழிபடணும், ஒரு பிரேயர் குரூப்ல மட்டும்தான் நான் வழிபடணும், இல்லாட்டி எங்க ஆஹ் திருவிவிலியம் ஆஹ் வாசிக்கப்படுதோ அங்க மட்டும்தான் நான் வழிபடணும் அப்படின்ற ஆஹ் அந்த ஆஹ் இது அப்படியே கான்செப்ட் ஆண்டவர் வந்து அங்க ஜீசஸ் வந்து மாற்றி அவர் என்ன சொல்றாருன்னா, யாரை நீங்கள் வழிபடுகின்றீர்கள் என்று ஆஹ் தெரியாமல் வழிபடுகின்றீர்கள். ஆனால் நாங்கள் ஆஹ் தெரிந்து வழிபடுகின்றோம். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது, அப்பொழுது உண்மையாய் வழிபடுவோர் தந்தையை அவரது உண்மை இயல்பிற்கேற்ப உள்ளத்தில் வழிபடுவர். தம்மை வழிபடுபவர் இத்தகையார் இரு இத்தகையோராய் இருக்க வேண்டும் என்றே ஆண்டவர் விரும்புகிறார் அப்படின்றாரு. அப்ப எப்படிப்பட்ட தந்தையை நாங்க வழிபடுகின்றோம், எதற்காக வழிபடுகின்றோம், எப்படியாக வழிபடுகின்றோம் என்பது ஆஹ் நாங்க யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கு. அப்ப உண்மையை வழிபடுபவர் வந்து ஆஹ் உண்மை ஆண்டவரை உண்மை இயல்பிற்கேற்ப நாங்க அவரை உண்மையாகவும் ஆவியிலும் தான் நாங்க ஆண்டவரை வழிபட வேண்டும் என்று இறை வார்த்தை சொல்லுது. அப்ப மற்றவர்களுக்கு நாங்க பாசாங்கு காட்டிக்கொண்டு, மற்றவர்களுக்கு நாங்க இப்படியெல்லாம் நான் ஆண்டவரை வழிபடுறேன், என்னுடைய உடலால நான் இந்த இந்த காரியங்களை செஞ்சு ஆண்டவரை வழிபடுறேன், நான் என்னுடைய என்னுடைய பொருள் என்னுடைய பொருளாதாரத்துல இத்தனை இவ்வளவு ஆண்டவருக்கு கொடுத்து நான் வழிபடுறேன், இல்லாட்டி நான் என்னுடைய ஆடைகளினால காட்டி வழிபடுறேன், என்னுடைய ஒரு ஒருத்தல் முயற்சிகள்னால வழிபடுறேன் அப்படின்றது ஆஹ் சரியா இருக்கா? இல்லாட்டி உண்மையை ஆண்டவருடைய உண்மை இயல்பிற்கேற்ப அவரை உள்ளத்தில் வழிபடுவது ஆஹ் சரியா இருக்கா அப்படின்றது நாங்க யோசிச்சு பார்க்க ஆஹ் வேண்டியது ஒண்ணா இருக்குது. Because ஆண்டவர் என்ன என்ன வந்து நான் செய்யற எல்லா முயற்சிகளும் ஆண்டவரிடத்துல என்ன கிட்டி சேர்க்க வேண்டிய முயற்சிகளா இருக்க வேண்டுமே ஒழிய அது அதுவே வழிபாடா ஆகக்கூடாதுன்றது என்னுடைய அஹ் கருத்தா இருக்குது. அப்ப திருச்சட்டத்தின் நிறைவு, ஆண்டவர் அஹ் பெற்றுக் கொடுத்த இந்த கட்டளைகளோட திருச்சட்டத்தின் நிறைவு வந்து ரோமர் பதிமூன்று எட்டுல இருக்கு. நீங்கள் யாருக்கும் எதிலும் கடன்படாதிருங்கள், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய கடனாக இருக்கட்டும். பிறரிடத்தில் அன்பு கூர்பவர்கள் திருச்சட்டத்தை நிறைவேற்றுபவர் ஆவார். பத்துல ஆஹ் இருக்கு, அன்பு அடுத்திருப்பவருக்கு தீங்கிழைக்காது, ஆகவே அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு அப்படின்னு ரோமன் பதினெட்டு ஆஹ் எயிட் தேர்ட்டீன் எயிட்ல இருக்கு. அப்ப அன்பு, ஆண்டவர் சொல்றாரு அன்பே திருச்சட்டத்தின் ஆஹ் நிறைவா இருக்கு அப்படின்னு. அப்ப இந்த அன்பு வந்து கட ஆஹ் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வந்து ஆஹ் ஆஹ் உங்களை அடுத்திருப்பவருக்கு ஒரு ஒரு one glass even one glass of தண்ணி ஆஹ் கொடுத்தா கூட நீங்க எனக்கே செய்றீங்க அப்படின்னு இருக்கு. அப்ப நாங்க மற்றவர்களுக்கு ஆஹ் அன்பின் பொருட்டு செய்யற எல்லா காரியமும் நாங்க வந்து ஆண்டவருக்கே நாங்க ஆஹ் செய்யற காரியமா இருக்குது. அப்ப திருச்சட்டத்தின் நிறைவு வந்து அன்பில தான், அன்புல ஆஹ் நிறைவு பெறுது. காரணம், அன்பில் வந்து அச்சத்துக்கு இடமில்லாம இருக்கு. அன்பு வரும் பொழுது அங்க வந்து பயம், நாங்க பயந்து போக வேண்டிய ஒரு விதமான ஆஹ் ஆஹ் ரீசனும் இல்லை. இப்ப ஒன் ஜான் ஃபோர் எயிட்டீன்ல இருக்கு, அன்பில் அச்சத்துக்கு இடமில்லை, மாறாக அன்பு அச்சத்தை அகற்றிவிடும், ஏனெனில் அச்சத்தில் தண்டனை உணர்வு அடங்கியுள்ளது, அச்சம் கொண்டுள்ளவர்களிடம் அன்பு முழுமையடையாது அப்படின்னு. அப்ப அச்சம் இருக்கும் பொழுது அங்க ஆஹ் முழு அன்பு, நிறை அன்பு இருக்காது. எனக்கு உரிய தண்டனை மட்டுமே எனக்கு இருக்கும். பயம் மீன்ஸ் எனக்கு பின்னால என்னென்ன ஆகிருமோ, எனக்கு பின்னால ஏதாவது ஆயிருமோ, இல்லாட்டி எனக்கு என்னுடைய குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிருமோ, இல்லாட்டி எனக்கு தண்டனை, எனக்கு will I be punished, அந்த ஒரு காரணத்தின் மூலமாகவே எனக்கு ஆஹ் எனக்கு அந்த ஃபியர்ன்ற ஒரு ஃபேக்டர் வருது. அப்ப ஜீசஸ் என்ன சொல்றாருன்னா, அவரே இந்த ஆஹ் ஜீசஸ் வந்து இந்த பழைய உடன்படிக்கையும் புதிய உடன்படிக்கையும் ஒரு இணைப்பாளரா இருக்காரு. ஒரு நியூ கவனன்ட் அவர் தான் அதுல அவர் அவர் தான் அதுல வந்து மீடியேட்டரா இருக்கிறாரு. அப்ப ஆஹ் எபிரேயர் பன்னிரெண்டு இருபதுல என்ன சொல்லுதுன்னா, புதியதோர் உடன்படிக்கை நினைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள், ஆபேலின் ரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் இயேசுவின் ரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு அந்த காலத்துல நாங்க எங்களுக்கு தெரியும், ஆஹ் சாக்ரிஃபைஸ் பண்ண முதல்ல அந்த பிளட் அவங்க தெளிப்பாங்க. அந்த சாக்ரிஃபைஸ் அந்த பிளட் எடுத்து அவங்க தெளிக்கும் பொழுது ஆஹ் அது வந்து புனிதப்படுத்தப்படுதுன்னு அர்த்தம். அப்ப அதே மாதிரி ஜீசஸ் என்ன ஜீசஸுடைய ரத்தம் வந்து என்ன நடக்க ஜீசஸுடைய ரத்தம் வந்து எங்க மேல தெளிக்கப்பட்டிருக்குது. அப்ப அதன் காரணமாக எங்களுக்கு அந்த இருக்க வேண்டிய எங்களுடைய பாவங்களின் மூலமாக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனைகள் முழுவதுமா ஆஹ் அது it's been destroyed அப்படின்னு நமக்கு தெரியும். அப்ப எபிரேயர் ஆஹ் எபிரேயர் ஆஹ் பன்னிரெண்டு இருபதுல இருக்கு, ஏனெனில் ஆனால் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சியோன் மலை வாழும் கடவுளின் நகர், விண்ணக எருசலேம், அதனை பத்தாயிரக்கணக்கான தூதர் சூழ்ந்துள்ளனர் அப்படின்னு இருக்குது. அப்ப இந்த சீனாய் மலையில ஆண்ட அந்த இஸ்ராயல் மக்கள் அஞ்சி நடுங்கியதுக்கும் இந்த சியோன் மலையில வாழும் நகரில் நாங்க வந்து சேர்றதுக்கும் அஹ் இதுக்கும் ஒரு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. Because அந்த சீனாய் மலையில மக்கள் வந்து தங்களுடைய பாவத்தின் காரணமாக இல்லாட்டி சுயநலத்தின் காரணமாக அவங்க வந்து ஆஹ் பயந்தாங்க. பட் நாங்க இந்த இயேசு வந்து புதிய ஏற்பாட்டையும் பழைய ஏற்பாட்டையும் இணைத்து அவர் மீடியேட்டரா இருந்து அவருடைய லைஃப் அவர் எங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி அவர் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருப்பது என்னன்னா, வாழும் கடவுளின் நகருக்கு அவர் எங்களுக்கு பெர்மிஷன், எங்களுக்கு வந்து ஆஹ் என்ட்ரன்ஸ் டிக்கெட் அவர் எங்களுக்கு எடுத்து கொடுத்திருக்கிறாரு. அப்ப நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சியோன் மலை வாழும் கடவுளின் நகர் விண்ணக எருசலேம், அதனை பத்தாயிரக்கணக்கான வானதூதர் அஹ் சூழ்ந்திருக்கின சூழ்ந்திருக்கின்றனர் இருக்குது. அப்ப ஆஹ் அப்ப அங்க யார் இருக்கிறாவா? ஆஹ் நிறைவு பெற்ற நேர்மையாளர்களோடு சேர்ந்து அனைவருக்கும் நடுவரான கடவுள் முன்னிலையிலும் புதியதோர் உடன்படிக்கை நினைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள். ஆபேலின் ரத்தத்தை போலன்றி சிறந்த முறையில் குரல் எழுப்பும் இயேசுவின் ரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கிறீர்கள். எனவே கடவுளின் வார்த்தைக்கு செவி சாய்க்க மறுத்து விடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். இவ்வுலகில் அவரது எச்சரிக்கைக்கு செவிசாய்க்க மறுத்தவர்கள் தண்டனை தண்டனைக்கு தப்பவில்லை. அவ்வாறெனில் விண்ணுலகிலிருந்து பேசுபவரை புறக்கணித்தால் நாம் எவ்வாறு தப்பிக்க முடியும்? அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய ரத்தத்தின் மூலமாக, இயேசுவின் வாழுகின்ற ரத்தத்தின் மூலமாக எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து பலி செலுத்தி விட்டார். அப்ப ஆம், அவருடைய ரத்தம் வந்து நாங்க வ- ஆண்டவருக்கு வழிபாடு செய்யுமாறு எம்ம எங்களுக்கு இருக்கிற எல்லா விதமான ஃபியர் ஃபேக்டர்ஸ்ல இருந்தும், எங்களுக்கு எங்களுக்கு இருக்கிற எல்லா விதமான நாங்க பய பயப்படக்கூடிய காரணங்களிலிருந்தும் எங்களை வந்து it's been separated us, எங்களை வந்து அஹ், அப்புறப்படுத்தி வச்சிருக்குது. அப்ப ஆண்டவருடைய அன்பு வந்து நாங்க ஆண்டவரை வழிபடுறது வந்து ஆண்டவர் சொல்றாரு திருச்சட்டத்தின் நிறைவு அன்பா இருக்கு. அப்ப ஆண்டவர் வந்து அன்பா இருக்கிறார். அப்ப அன்பின் மூலமாகவே நாங்க ஆண்டவரை ஆஹ் அஹ் வழிபட வேண்டும் என்றோ, இந்த உலக அஹ், படைக்கப்பட்டவற்றை நாங்கள் ஆஹ் வழிபடாது படைத்தவரை மட்டுமே ஆஹ் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு இதயத்தோடும் my whole self totally நான் முழுவதுமாக ஆண்டவரை வழிபடணுன்றது தான் ஆஹ் வழிபாடா இருக்கு அப்படின்றது ஆஹ் இதை நான் பாக்குறேன். Praise God.
Praise Lord Priya. யாருக்காவது ஏதாவது ஃபீட்பேக் இல்ல மெசேஜ்ல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டிஸ்கஸ் பண்ணலாம்.